சபரீஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். How are you?
Good good good. So டைரக்டா இன்னைக்கு இறங்கிடுவோம் இதுல. இன்னைக்கு ரெண்டு தொகுதி, சிவகங்கை, தஞ்சாவூர்.
ம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் சிவகங்கை லைட்டா ஒரு பார்த்துடலாம்.
ஆ. ம்.
ஸோ 2014 வந்து admk வின்னு, dmk செகண்ட், அப்புறம் bjp தேர்ட் பிளேஸ்ல இருந்தாங்க.
ம். ம்.
2019ல காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ், கார்த்திக் சிதம்பரம் நின்று அவங்க வின் பண்ணாங்க.
ம்.
ரெண்டாவது bjp வந்து second place, H Raja competition. அதுக்கப்புறம் தேர்ட் பிளேஸ் வந்து தினகரனுடைய கட்சி இருந்துச்சு, குக்கர் அந்த இது அவங்க வந்து தேர்ட் பிளேஸ் எடுத்திருந்திருக்காங்க.
ம்.
2024ல எலெக்ஷன் நிக்கிறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கார்த்திக் சிதம்பரம் திருப்பியும் கேண்டிடேட்.
ம்.
அதுக்கப்புறம் admk ல வந்து சேவியர் தாஸ்ன்னு ஒருத்தவங்க நிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் bjp ல இருந்து தேவேந்திரன் யாதவ்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இது வந்து சிவகங்கை வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் பொசிஷன் ஃபார் காங்கிரஸ். அது எஸ்பெஷலி சிதம்பரம் ஃபேமிலியுடைய பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட் கோட்டை. இது வரைக்கும் சிதம்பரம் வந்து இது வரைக்கும் 6 தடவை கண்டினியூஸா வின் பண்றாங்க. மீன்ஸ் கண்டினியூஸா வின் பண்ணி 6 தடவை வின் பண்றாங்க சிதம்பரத்துல. அதுக்கப்புறம் கார்த்திக் சிதம்பரம் வந்து லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டைம் இது கண்டெஸ்ட் பண்ணி அங்கேயும் வின் பண்றாங்க. ஸோ 7 தடவை ஒரே ஃபேமிலி
கண்டினியூஸா அவங்க தான் இப்ப நிக்கிறாங்க.
பயங்கரமான.
கண்டினியூஸா இது வந்து எப்படி வந்து என்ன சொல்றது, குடும்ப அரசியல் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. பட் இருந்தாலும் மக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. மக்கள் ஆதரவு கொடுத்துருக்கிற போது நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது. அட் the same time என்ன அப்படின்னா வந்து கார்த்திக் சிதம்பரம் வந்து very shrewd politician. Okay, very shrewd politician and low level politician. Low level பொலிட்டிஷியன்னா மக்கள் கிட்ட இறங்கி போயிட்டு பேசுற ஒரு பொலிட்டிஷியன். மக்கள் பண்றாரா இல்லையான்றது வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளோட நோட்ஸ் எல்லாம் வெளியே வருது. வேளாண் கல்லூரி ஒன்று சொல்லி பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் சட்டக்கல்லூரி, இந்த மாதிரி வந்து 2-3 ப்ராமிசஸ் வந்து பண்ணியிருந்த ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நிறைய ப்ராப்ளம் என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி அங்க வந்து வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப ஜாஸ்தி சிவகங்கையில.
அதான் ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமான இருக்குது.
ஓகேயா?
அதுவும் அதை ஹேண்டில் பண்றதே அவர் கொஞ்சம் ஹார்ஷா தான் ஹேண்டில் பண்றாரோன்னு தெரியும். ஏன்னா இப்ப நான் ரீசெண்டா நிறைய இதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கடுப்பா பேசின மாதிரியும், ஓட்டு போட்டா போடுங்க இல்லைன்னா போங்கன்னு சொல்ற மாதிரி பேசுனது, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதாவது வந்து ஒரு அராஜகத்தை என்ன சொல்றது, மாநில கட்சியோட திமுகவோட அலையன்ஸ்ல இருக்கிறீங்க. அலையன்ஸ்ல இருந்தா நீ என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம் இல்லையா?
ஒரு வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் வருது. அந்த 5 கோடி ரூபாய் வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அட்லீஸ்ட் வந்து அந்த இடத்துல தண்ணி தட்டுப்பாடும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு சிவகங்கையில. ஓகேயா?
ஆமா, வாட்டர் ப்ராப்ளம் தான் பயங்கரமா இருக்குது.
ஆமா, தூர் வாரத்துக்கு வந்து பண்ணவே இல்லை, தூர் வாரத்துக்கு பண்ணவே இல்லை. அங்கங்க வந்து பாத்ரூம் கட்டி விட்டுருக்கிறாரு, அங்கங்க சில சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரே தவிர பெருசா வந்து தூர் வாரல. ஏன்? அவரு எவ்வளவு பெரிய பணக்காரரு, அவர் வந்து ஒரு ராஜா பரம்பரையிலேருந்து வந்தவருன்னு வேற சொல்றாங்க. சோ அவரோட காசுல போட்டு அவர் கொஞ்சமாவது பண்ணலாம் இல்லையா மக்களுக்கு? அப்பதானே மக்கள் பேரை வாங்க முடியும்.
ஆமா.
அதெல்லாம் பண்ணல. ஆனா இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, அவருக்கு எதிர்த்தாப்புல ஃபைட் பண்றதுக்கு ஒரு ஃபார்மிடபிள் கேண்டிடேட் போடவே இல்லை. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா நீ சொல்ற அந்த bjp தான் வந்து ரெண்டாவது பொசிஷன்ல இன்னைக்கு வரப்போறாங்க. ஓகேயா? bjp ரெண்டாவது பொசிஷனுக்கு வரப்போறாங்க. அந்த தேவநாதன் அப்படின்னு சொல்றவர் அவர் மண்ணின் மைந்தர்லாம் கிடையாது அவர். ஓகேயா? அவர் எங்க இருந்தோ வந்து அவர் வந்து வின் டிவி தெரியும்ல,
ம்.
வின் டிவியோட ஓனர் அவர்.
Okay.
Very heavily rich person, there is no question about it at all. அங்க வந்து யாதவர் குல சமுதாயம் வந்து ஜாஸ்தியா இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவர் அங்க நிறுத்தி இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அவரு தொகுதி கேட்டாங்க, சரி ஓகே ஒரு தோக்குற தொகுதியா கொடுத்துட்டாங்க bjp. இதுல எப்படி ஜெயிக்க முடியாதோ அப்படின்ற மாதிரி நினைச்சு அவங்க வந்து அதுக்கு மேல என்ன அப்படின்னா வந்து அதிமுகவும் ஒரு நல்ல ஒரு ஃபார்மிடபிள் கேண்டிடேட்டை போடல. சேவியர் தாஸ்ன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. அங்க வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஓகே, அதிமுக என்ன நினைச்சிருக்காங்கன்னா, பிற்காலத்தை ஒருவேளை 2026ல நம்ம காங்கிரஸை நம்ம வந்து நம்மளோட அலையன்ஸ்க்கு இழுக்கலாமா, ஒருவேளை இந்த இடத்துல தோத்து, ஒருவேளை bjp சென்ட்ரல்ல வந்து, ஒருவேளை வந்து dmk அவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்து, ஸோ நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து 2026ல dmk அலையன்ஸ்ல இருந்து பிரிச்சு நம்மளை கொண்டு வர முடியுமா? அதுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக ஒரு காயை நகர்த்துறாங்க. எப்படி காயை நகர்த்துறாங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு ஆள் வந்து ப சிதம்பரம் தான்.
ம்.
ஓகே, இன்னைக்கு தமிழ்நாடு லீடரா இருக்கிற வரும்
ஆனா அவங்கள இது நிறைய கார்த்திக் சிதம்பரம் கூட லீடர் பொசிஷனுக்கு நிறைய இதெல்லாம் இருந்துச்சு, ஆனா குடுக்கல.
கொடுக்கல. ஆமா கொடுக்கல. ஏன்னா ஒரே ஃபேமிலில 2 பேர் இருக்கக்கூடாதுன்னு. பட் ஆனா ப சிதம்பரமோட ஆள் தான் வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸோட லீடரா இருக்கிறார். ஓகேயா? He was handpicked.
ம்.
He was handpicked by, ஏன்னா கார்த்திக் சிதம்பரம்க்கே இந்த வாட்டி சீட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
அழகிரி இருக்கும்போது கார்த்திக் சிதம்பரத்துக்கே கொடுக்க கூடாது அப்படின்னு, அதனால்தான் அவரை வெளியே அமைச்சிட்டு ப Chidambaram he handpicked this guy.
ஓகே.
புரியுதா?
ஸோ அவருடைய இது பேக் வந்து பயங்கரமா பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க கட்சிக்குள்ள.
Exactly. And he would have talked to even என்ன சொல்றது, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட பேசியிருக்கலாம். பேசி நீங்க ஒரு சாதாரண ஒரு கேண்டிடேட்டை போடுங்க, ஏன்னா ஓட்டை பிரிக்காதீங்க. நான் வந்து ஒருவேளை 2024ல இப்ப விட்டுடுங்க, 2026ல என்னால் காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நான் பாக்குறேன் அப்படின்றது கூட அவங்க வந்து பேசியிருக்கலாம்.
ம்.
ஓகேயா? These are all speculations, but I really
அப்ப ஏன் bjp சரி admk போடல, ஓகே ஃபைன். ஆனா bjp ஒரு ஏன்னா லாஸ்ட் டைம் செகண்ட் இருந்தப்போ லாஸ்ட் டைம் ஹெச் ராஜா வேற இருந்து செகண்ட் இருந்திருக்காங்க. ஸோ ஹெச் ராஜாக்கும் கொடுக்காம இந்த தடவை
தேவநாதன் வந்து is financial, நல்லா தெரிஞ்சுக்கோ. Win TV is multi millionaire. So அவர் வந்து என்ன சொன்னார், தென் தமிழகத்துல எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. தென் தமிழக ஸோ வந்து அவர் வந்து அண்ணாமலையோட பின்னாடியே அவரை சப்போர்ட் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி வராரு. புஷ் பண்ணி ஃபைனான்ஸ் பண்ணி அவர் அதாவது வந்து நீ வந்து பார்த்தேன்னு
இல்ல, ஆனா இது ரெண்டாவது தடவை நிக்கிறாரு அவரு. ஸோ லாஸ்ட் டைமுக்கு ஏதோ ஒரு இதுல வந்து அவர் ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்திருக்காங்க.
ரெண்டாவது எக்ஸாக்ட்லி, அதாவது என் மண் என் மக்கள் அப்படி இருக்குல்ல, அந்த இதுல தென் தமிழகத்தை ஃபுல்லா ஸ்பான்சர் பண்றது நம்ம தேவநாதன் தான்.
தேவநாதன்.
He was the backup. எல்லா இடத்துலையும் போயிட்டு மக்களை கொண்டு வர்றது, காசு கொடுக்கறது எல்லாமே. ஸோ அவர்கிட்ட நீ முடியாதுன்னு சொல்ல முடியாது. He is already invested so much. அதே மாதிரி தேவநாதன் என்ன ஒரு இன்டெலிஜென்டான ஒரு பர்சன்னா, எனக்கு இந்த தொகுதி தான் வேணும்னு கேட்கல, எனக்கு ஏதாவது ஒரு தொகுதியை கொடுங்க,
ம்.
ஏதாவது ஒரு தொகுதியை கொடுங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆனா தென் தமிழகத்துல கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா தென் தமிழகத்துல தான் வந்து BJP is pretty strong right now, they are developing. நீ வந்து பார்த்த அப்படின்னா எல்லாத்தையும் நீ வட தமிழ் அப்படியே மேலே போக போக bjpயோட ஸ்ட்ராங் ஹோல்டு வந்து கோயம்புத்தூர் சைடு போயிடுது, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்.
ம்.
வட தமிழகத்துல அதுக்கப்புறம் டெல்டாலாம் அவங்க ஸ்ட்ராங் கிடையாது bjp. ஸோ அதனால தென் தமிழகத்துல எனக்கு ஏதாவது ஒரு தொகுதியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
ஸோ அதனால அவருக்கு இந்த தொகுதியை கொடுத்துட்டாங்க. அவர் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கஷ்டம் கஷ்டம். bjpயில இருக்கிற தொன்று தொட்ட வாக்கு வருமே தவிர கார்த்திக் சிதம்பரமா இல்லைன்னா தேவநாதனான்னு பார்த்தோன்னா கார்த்தி சிதம்பரம் அடிச்சு தூக்கிட்டு போயிடுவார். அது ஏன்னா dmkவோட பாரம்பரிய ஓட்டு அங்க இருக்கு, மக்கள் வந்து dmkவோட ஓட்டு. அதே மாதிரி வந்து நீ வந்து பார்த்தோன்னா முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் வந்து ஒரு 5% மேல கிடையாதுங்க.
ஸோ ஆன்டி இன்கம்பன்சி அங்க ரிஃப்ளெக்ட் ஆகாது.
ஆன்டி இன்கம்பன்சி ரிஃப்ளெக்ட் ஆனாலும் அந்த ஓட்டை வந்து சேகரிக்கிறதுக்கு யாரும் இல்லை.
Okay, correct. Okay, fine. Okay. ம்.
ஓகே, ஆன்டி இன்கம்பன்சி எல்லா இடத்துலயும் இருக்கு. கார்த்திக் சிதம்பரம் கோமா இருக்கு. பட் இருந்தாலும் இவருக்கு ஓட்டு போடலாம்னா இது யாரையாது அவர் தமிழே ஒழுங்கா பேசுறது வந்து நீ அவர் நீ பேசுற தமிழ் பேசுன்னு வச்சுக்கோ, அந்த நார்த் இந்தியன்ஸ் பேசுவாங்கல்ல தமிழ், சௌராஷ்டிராஸ் பேசுவாங்க தெரியுமா?
ம்.
நீ வந்து தமிழ் தான் நல்லா தமிழ் பேசுவாங்க, ஆனா நமக்கு தெரியும் அந்த டிஃபரன்ஸ் தெரியும்.
ம். ம். ம்.
அது மாதிரிதான் அவரும் பேசுவாரு.
ஆமா, அவர் பிளஸ் அந்த நீட்டுக்கு வேற அவர் கொஞ்சம் கிளீனா போல்டா பதில் பேசியிருந்தாரு. அது இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி கூட்டணி இருக்கும் போதே டைரக்டா பேசினது வருதுதான் வருது. ஸோ பார்ப்போம்.
அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை நீ பார்த்தாலே வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே ஒரு நார்த் இந்தியன் ட்ரெஸ் போட்ட மாதிரியே தான் இருக்கு. கேட்டா இது ஆதி காலத்தை தமிழ்நாட்டுல போட்டிருக்கேன்னு என்னமோ ஒரு கதையை சொல்லுவாரு. ஓகேயா? ஸோ அதனால வந்து அவர் வந்து சிங்க்ரனைஸ் ஆகல மக்களோட. இப்ப அவரே வந்து dmk ல இருந்தான்னு வச்சுக்கோ ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா dmk வோட பாரம்பரிய ஓட்டு இருக்குல்ல. இந்த இடத்துல வந்து கேண்டிடேட்ஸ்ன்றதை தாண்டி ப சிதம்பரமோட பையன் கார்த்திக் சிதம்பரத்தை தாண்டி dmk தான் அவரை வின் பண்ண வைக்குது. அவர் மேல ஆன்டி இன்கம்பன்சியே இருந்தாலும் அதை அறுவடை செய்ய யாரும் இல்லை.
ஓகே, ஸோ அடுத்து நம்ம அப்படியே தஞ்சாவூர் போவோம். தஞ்சாவூர் வந்து கிட்டத்தக்க அப்படியே லிட்ரலி dmk உடைய ஸ்ட்ராங்கஸ்ட் ப்ரொஃபைல்.
சொல்லிட்டேன்.
இங்க இந்த பக்கம் காங்கிரஸ் எப்படி ஸ்ட்ராங்கோ அங்க வந்து dmk யும் பயங்கர ஸ்ட்ராங்கு. அதாவது 2009 எனக்கு தெரிஞ்சு 96, 98, 99, 2004, 2009 DMK, complete DMK. Second வந்து admk இல்லைனாக்கா எம்டிஎம்கே ஒரு 2-3 தடவை வந்துருக்காங்க.
ம்.
2014ல வந்து ஆப்வியஸ்லி admk பரசுராமன் ஒருத்தவங்க வின் பண்ணிருக்கிறாங்க. செகண்ட் பொசிஷன் வந்து டிஆர் பாலு
ம்.
அங்க தோத்துது.
ம்.
2019ல வந்து பழனிவேல் மாணிக்கம் வந்து நிக்கிறாங்க.
ம்.
2019ல வந்து அங்கே வந்து பழனிவேல் மாணிக்கம் வந்து அவரும் அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் கேண்டிடேட்.
ம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கிறது முரசொலிக்கு கொடுத்துருக்காங்க.
2024ல
ம்.
முரசொலின்னு dmk ல இருந்து ஒரு ஆள் நிக்கிறாங்க.
ம்.
dmdk ல இருந்து
dmdk எல்லாம் வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அந்த இடத்துல. ஓகேயா? dmdk க்கு வந்து தஞ்சாவூர்ல வந்து ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பெல்லாம் வந்து ஒரு 5% to 6% விஜயகாந்துக்காக ஓட்டு போடுற அந்த ஒரு கூட்டம் இருக்கே தவிர, admk வோட கூட்டம் இருக்கே தவிர, பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வலு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதே நேரத்துல வந்து bjp ல வந்து ஒரு நல்ல கேண்டிடேட் கருப்பு முருகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஆமா முருகானந்தன் சொல்லிட்டு நிக்கிறாங்க. ஸோ அவர் 2014லயும் அவர் தான் தேர்ட் பிளேஸ் அவருக்கு கிடைச்சிருந்துச்சு bjp யில 2014ல.
ம்.
இப்ப 24ல அவருக்கு தான் திருப்பியும் சீட் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அவருக்கு ஸோ ஆனா dmk உடைய ஸ்ட்ராங்கஸ்ட் கோட்டை அசம்பிளி எலெக்ஷன்லையும் சரி இந்த எலெக்ஷன்லையும் சரி, 2021, 2019 dmk, 2016, 2011 வந்து admk, அப்புறம் dmk 2006 பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் ஓட்டுடைய கேம்பெயின் இது வந்து dmk க்கு தான்.
இங்க வந்து நீ வந்து பார்த்த அப்படின்னா ரெண்டு முக்கியமான சமுதாயம் என்ன அப்படின்னா வந்து முக்குலத்தோர் சமுதாயமும் அதுக்கப்புறம் வந்து பட்டியலினம் சமுதாயமும் வந்து இருக்கு. அந்த இடத்துல சிவகங்கையில எப்படி கேண்டிடேட்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கிறாங்களோ, இந்த இடத்துல வந்து நீ வந்து கேண்டிடேட்ஸ் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. இந்த இடத்துல வந்து சமுதாயம் தான் ஒரு பெரிய மேட்டரு. அப்படின்னு பார்க்கும்போது dmk வந்து
ஆமா, அதே மாதிரி பழனிவேல் மாணிக்கம் லாஸ்ட் டைம் இருந்தவங்க கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கேண்டிடேட். நான் 4, 5, 6 தடவை 5, 6 தடவை மேல கண்டெஸ்ட் பண்ணி வின் பண்ணிருக்காங்க எல்லா இதுலயும். ஏன் அவருக்கு சான்ஸ் கொடுக்காம புதுசா ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க? அதுல ஏதாவது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அதுக்கு அவருக்கு கொடுத்ததுக்கு.
யார் முரசொலிக்கு இந்த வாட்டி கொடுத்ததுக்கு வந்து கேட்கறியா? பழனிவேல் மாணிக்கமுக்கு கொடுக்காம வந்து, ஆமா, அது என்ன கான்ட்ரவர்சின்னு வந்து தெரியல.
ஆமா,
ஆமா, இந்த வாட்டி
அவர் வந்து அவங்க சசிகலாவை வந்து அம்மாச்சி இதான் எங்க இதுன்னு சொல்லி ஏதோ பேசியிருந்திருப்பாங்களோ, அந்த அந்த ஒரு இது நான் பார்த்தேன், நான் பார்த்திருந்தேன். ஸோ மேபி அதனால கூட இருக்கலாம்.
மேபி அதனால கூட இருக்கலாம், மேபி அதனால கூட இருக்கலாம். அதாவது வந்து நான் இந்த வாட்டி பழனிவேல் மாணிக்கம் தான் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சேன் நான் உண்மையாவே. ஆனா வந்து இந்த வாட்டி முரசொலின்னு கொடுத்துருக்காங்க. இர்ரெஸ்பெக்டிவா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து dmk வோட கோட்டை, dmk வோட கோட்டையிலேருந்து வெளியே வர முடியாது. அதே மாதிரி வந்து ரெண்டு முக்கியமான பேர் தான் வந்து இதுல வந்து இது பண்றது யாரு அப்படின்னா வந்து முக்குலத்தோர், அதுக்கப்புறம் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. அடிச்சு தூக்கிட்டு அதாவது வந்து முக்குலத்தோர்ல 70 to 80% வந்து dmk க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க இந்த கான்ஸ்டிடியூன்சில. அதே மாதிரி வந்து ஆஸ் யூஷுவல் பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்களும் dmk க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. பட் முருகானந்தம், கருப்பு முருகானந்தம், அவருக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்கு அந்த இடத்துல, ஓரளவுக்கு ஒரு நல்ல பேரும் இருக்கு. அதனால தொன்று தொட்டு வர பாஜகவோட ஓட்டு அவருக்கு வருமே தவிர இந்த இடத்துல வந்து அவர் ஆனா வந்து admk வை தாண்டி வராங்க இந்த இடத்துல.
வின் பண்றது ரொம்ப கஷ்டம்.
அதுவும் நீ வந்து சொல்லணும், admk வை தாண்டி வராங்க. அதே மாதிரி சிவகங்கையிலையும் தஞ்சாவூர்லயும் நீ வந்து பார்த்த அப்படின்னா bjp வந்து admk வை தாண்டி வராங்க. ரெண்டுமே வந்து நீ வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நோ கொஸ்டின், dmk தான் அடிச்சு தூக்க போறாங்க. மேட் 30+ல இருந்து எவ்வளவு வாங்க போறாங்கன்றது தான் கொஸ்டின். ஓகேயா, எவ்வளவு வாங்க போறாங்கன்றது தான்
இங்கேயும் செகண்ட் தான் காம்படிஷன், ஃபர்ஸ்ட் காம்படிஷன் இல்ல.
ஃபர்ஸ்ட் காம்படிஷன் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு தொகுதியிலையும் first Karthik Chidambaram tick mark, முரசொலிக்கு tick mark. ஓகேயா, அவங்க தான் வந்து ஜெயிக்க போறாங்க. பட் செகண்ட் பொசிஷன் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ரெண்டு தொகுதியிலையும் bjp தான் ரெண்டாவது பொசிஷனுக்கு வராங்க, admk ரெண்டாவது பொசிஷனுக்கு வரல.
ம்.
எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாத்தியா?
ம்.
அதாவது வந்து admk வந்து அம்மா இல்லாத ஒரு admk வந்து எப்படி வந்து வீழ்ந்துட்டு இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதாரணம்.
ஆமா, இது வந்து கூட்டணி அமைச்சிருந்தாங்கனாக்கா டிஃப்ரெண்டா இருந்திருக்கலாம். இப்ப ரெண்டு இடத்துலயுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி அமைச்சிருந்தாங்கனாக்கா அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரோல் பிளே இருந்திருக்கலாம்.
ம்
ஏன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல லாஸ்ட் டைமும் bjp செகண்ட் பிளேஸ் வந்து இருந்துச்சு சிவகங்கையில.
ம்
ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா புஷ் பண்ணியிருந்தாங்கனாக்கா அந்த அந்த ஸ்பிளிட் ஓட்டு ஸ்பிளிட் ஆகுறது வந்து இன்னைக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு சாதகமா போகுது. இங்கே நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸோ லாஸ்ட் டைம் வந்து இங்க வந்து 2019ல செகண்ட் பிளேஸ் வந்து டிஎம்சி தான் ஆக்சுவலி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நல்ல ஒரு ரிசல்ட் அங்கேயும் இருந்திருக்கலாம்.
ம்
இந்த admk இருந்துச்சுனாங்கனாக்கா அவங்களுடைய கூட்டணி இருந்துச்சுனாக்கா நல்ல ரீசனபிளா சான்சஸ் மாறி இருக்கு, லைட்டா மாறி இருக்கும்னு ஒரு கணிப்பு இருக்குது, அவ்வளவுதான்.
ஆமா, எப்பவுமே அந்த கணிப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. அதாவது வந்து நான் வந்து நம்புறது என்னன்னா 1 + 1 நான் எப்பவுமே சொல்றதுதான், 1 + 1 = 2ன்னு நம்மளால எப்பவுமே சொல்ல முடியாது. நீ என்ன சொல்ற அப்படின்னா, ஓகே அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்ததுன்னா வெற்றியா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா எல்லா தொகுதி அப்படின்னா உனக்கு 2019 அப்படிதானே வெற்றி பெற்றிருக்கணும்
ஆமா,
இல்லையா? சோ அது வந்து நெகட்டிவா போயிடுச்சு. பட் இந்த வாட்டி ஆன்டி இன்கம்பன்சினா சேர்த்து
2019 அப்படி கிடையாது. 2019 இந்த ஸ்விங் அங்க வந்து dmk க்கு தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2014 எப்படி admk க்குன்னு போச்சோ 2019 dmk க்குன்னு போச்சு. ஆனா இந்த எலெக்ஷன் அந்த மாதிரி கிடையாது.
இந்த எலெக்ஷன் அது மாதிரி கிடையாது. பட் இருந்தாலும் we always have to look back இல்லையா? நீ வந்து அதுலேருந்து தாண்டி இதுல வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு அது சொல்ல தெரியல. அதான் நான் வந்து ஏன்னா கணிப்பு தானே.
அதான் ஒரு கணிப்பு தானே அது.
இப்போ அதிமுக, இப்போ நிறைய பேர் அதிமுகல இருக்கிறவங்க திருப்பியும் அதிமுகக்குள்ள வந்துட்டு இருக்காங்க,
ம்
விட்டு போனவங்க. ஏன்னா வந்து பாஜக விரும்பாதவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓகே நம்ம தலைவர் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிறாருப்பா, பாஜக வேணான்னு சொல்லிட்டு நிக்கிறாருன்னு சொல்லிட்டு அதிமுகக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. இப்ப நீ வந்து ஜென்ரலா பார்த்தேன்னு வச்சுக்கோ, சிறுபான்மையினர் கிட்டத்தட்ட 100 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 50-50 தான் எப்பவுமே. dmk அண்ட் admk 50-50 split தான் இருக்கும்.
ம்
40-60 இருக்கலாம், 45-55 இருக்கலாம். இன்னைக்கு கம்ப்ளீட்டா admk விட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன்ல நீ பார்த்தனா கன்சிஸ்டன்டா 18 to 22% Muslims வந்து திருப்பியும் வந்திருக்கிறாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
It is not half half, நல்லா தெரிஞ்சுக்க, ஹாஃப் ஹாஃப். பட் அந்த தொகுதியில ஒரு முஸ்லிம் கேண்டிடேட்டோ இல்லாட்டினா ஒரு சிறுபான்மையர் கேண்டிடேட்டோ இல்ல அது குறைந்தபட்சம் அந்த இடத்துல வந்து அந்த வார்டுலயோ அந்த மாவட்ட செயலாளரோ ஒரு சிறுபான்மையினர் இருந்தாங்கன்னா சரி ஓகே நம்ம அவங்க தான் வெளியே வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி மாடரேட்ஸா இருக்கிற முஸ்லிம்ஸ் இருக்காங்க தெரியுமா, மாடரேட்டா இருக்கிற முஸ்லிம்ஸ் இருக்காங்க தெரியுமா.
ம் ம்
எனக்கு அதிமுக பிடிக்கும், ஆனா bjp யோட சேர்ந்தனால நான் போகல. எனக்கு dmk பிடிக்கவே பிடிக்காது, அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் லைட்டா அந்த சைடு வராங்க, 20% வரைக்கும் வராங்க. ஸோ அதை தான் அவர் நோக்கி போறாரு. அது வந்து உண்மையா வெற்றியை நோக்கி போகுமா, 2026 ஜெயிக்குமா, இதெல்லாம் நமக்கு தெரியாது இப்போதைக்கு. But that is his strategy going towards 2024 election.
ம்.
இன்னும் எடப்பாடிக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு என்ன இது என்ன சொல்றது, கடந்து போற ஒரு இது, அவ்வளவுதான்.
பார்ப்போம்.
பார்ப்போம். சூப்பர்.
20 ரெண்டு சீட்ல எப்படி இருக்குங்க. ஸோ மெஜாரிட்டி நீங்க சொல்றது பாத்தீங்கன்னாக்கா dmk அண்ட் காங்கிரஸ் தூக்கிடுவாங்க ரெண்டு இடத்துல.
காங்கிரஸ் அவ்வளவுதான். இந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துலயும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா வந்து bjp ரெண்டு
bjp வரணும்.
சரியா?
ஓகே, நாளைக்கு இன்னும் ரெண்டு இதுல பார்ப்போம் Ganesh.
Super, okay, very good.
Thanks. Bye bye.